Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இந்த ஒரு ஜெபம் மட்டும் போதும், முடியாது என்று நினைத்த காரியம் முடிய. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும், எப்படியாவது இந்த காரியம் என் வாழ்க்கையில் வாய்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நெடுங்காலமாக காத்துட்டு இருந்து ப்ரேயர் பண்ணிட்டு லாஸ்ட்டில் இனி இந்த காரியம் நம்ம வாழ்க்கையில் வாய்க்காது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து, முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து நினச்ச காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணுமா? அதுக்கு இந்த ஒரு ஜெபம் மட்டும் போதும். உங்கள் வாழ்க்கையில் முடியாதுன்னு சொல்லி நீங்கள் நினச்ச காரியம் முடிக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். இப்போ நம்ம பைபிளில் யோபு 5ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். பாருங்க, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம் நம்ம வாழ்க்கையில் இது நடக்காது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருப்போம். அந்த செயலில், அந்த காரியத்தில் நம்ம ஆராய்ஞ்சு வர பார்த்துருக்க மாட்டோம், முடியுன்னு வர கொஞ்சம் வர யோசித்து பார்த்துருக்க மாட்டோம். அந்த பெரிய காரியங்களையும் நம்ம எண்ணி முடியாத, அதாவது முடியாதுன்னு நம்ம போட்ட அந்த காரியத்தில் ஒரு பெரிய அதிசயங்களையும் அவர் செய்கிறார், செய்வார். தேவன் அனைத்து அதிசயங்களையும் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. நம்ம எண்ணி பார்க்க முடியாத அளவு வர பெரிய பெரிய அதிசயங்களை அவர் செய்வார். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் நினைக்கலாம், என் வாழ்க்கையில் ஆண்டவர் இந்த காரியத்தெல்லாம் நிறைவேற்றுவாரா அப்படின்னு சொல்லி. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் அந்த காரியம்னா திருமண தடை, வயசு போயிட்டே இருக்குது, திருமணம் நடக்கலை அப்படிங்கிற ஒரு தடை மாறுமா அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணி அது எதுவுமே நடக்காத பட்சத்தில் இது எனக்கு முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்ச காரியமாக இருக்கலாம். மனசுக்குள்ளே ஒரு பயந்த காரியங்களாக இருக்கலாம். இல்லைன்னா கடன் பிரச்சனை நிமித்தமாக என் வாழ்க்கையில் இருக்கிற அந்த கடன் பாரங்கள் மாறுமா அப்படின்னு சொல்லி கவலையோடு அந்த கடனை குறித்த ஒரு பாரமாக இருக்கலாம். ஏன்னா அளவுக்கு மீறி கடன் போயிடுச்சு, என்னால் இந்த கடனை அடைக்க முடியுமோ அடைக்க முடியாதோ அப்படின்னு சொல்லி பயந்து முடியாது அப்படின்னு சொல்லி கலங்கி இருக்கிற அந்த காரியங்களாக இருக்கலாம். இல்லைன்னா கர்ப்பத்தின் கனிக்காக பல டாக்டர்ஸ்களை பார்த்து அவங்கெல்லாம் கைவிட்ட நிலமையில என்னுடைய வாழ்க்கையில் கர்ப்பத்தின் கனியை ஆண்டவர் ஆசீர்வதிக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு பெரிய பயம் கலந்த காரியமாக இருக்கலாம். இந்த முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்ச காரியத்தெல்லாம் ஆண்டவர் இன்றைய நாளில் முடித்து தர போகிறாரு. அதுக்கு நம்ம ஜெபங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம ஜெபத்தில் எப்போவுமே விழிச்சிட்டு இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் விழித்திருந்து நம்ம ஜெபிக்க கற்றுக்கணும். என்னுடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் மாற்ற அவரால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கணும். அவரால் முடியாத காரியம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கணும். என் ஆண்டவர் என்னை எப்போவுமே கைவிட்டுட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம உறுதுணையாக ஆண்டவருக்குள்ளே இருக்கும்போது, நம்ம ஆண்டவரை உண்மையாக விசுவாசிக்கும் போது, நம்ம ஆண்டவரோடு ஒன்றி உறவாடி இருக்கும்போது, நம்முடைய வேதனைகளை துன்பங்களை ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்தும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்ம முடியாது அப்படின்னு சொல்லி நினச்ச காரியங்கள் வர கண்டிப்பாக முடியும். அதுக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். ஏன்னா நம்பினோரை கைவிடாத தேவன் அவர். நம்ம விசுவாசத்தின்படி நமக்கு ஆக கடவுதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம விசுவாசம் எப்படி இருக்கோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையில் நோயினாலும் சரி வியாதியினாலும் சரி நம்ம கண்டிப்பாக எல்லாத்துல இருந்தும் ஆண்டவர் விடுதலை தர முடியும். இப்போ நோயினால் கஷ்டப்பட்ட ஒருத்தங்க கிட்ட டாக்டர் சொல்லிடுவாங்க, என்னால் இந்த வியாதியை இனி சரியாக்க முடியாது, உங்கள் லைஃபு முடிய போகுது அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் அப்படி முடியாது அப்படின்னு சொல்லி மனிதன் கைவிட்ட நிலைமையில இருக்கிற அந்த வியாதியை வர சரியாக்க அவரால் முடியும். ஆமீன், ஹல்லேலூயா. பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ கஷ்டத்தின் மத்தியில் ரொம்ப நோய் கஷ்டப்பட்டு வருஷக்கணக்கில் கஷ்டப்பட்டுட்டு ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்டால், அதை நுனியை தொட்டா வரை என் வியாதி சரியாகும் அப்படின்னு சொல்லி விசுவாசித்தாங்க. அதன்படி ஆண்டவர் வந்து அவங்க அதே மாதிரி வஸ்திரத்தை தொடுறாங்க நுனியா, அவற்றை அந்த வல்லமை புறப்பட்டு அவருடைய வல்லமை நிமித்தமாக இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ குணமாகறாங்க. அப்போது உங்கள் வாழ்க்கையிலையும் பயங்கர கஷ்டத்தின் மத்தியில் நீங்கள் இந்த வீடியோ கேட்டுட்ருக்கலாம். கடன் பிரச்சனையின் மத்தியில் நீங்கள் கேட்டுட்ருக்கலாம். திருமண தடையின் மத்தியில் நீங்கள் கேட்டுட்ருக்கலாம். கர்ப்பத்தின் கனி இல்லையே அப்படின்னு சொல்லி அதனால் கேட்டுட்ருக்கலாம். என்னுடைய வியாதி நிமித்தமாக நான் மரிச்சு போவேன்னு சொல்லி டாக்டர்ஸ் எல்லாம் கைவிட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த வேதனையின் உச்சத்தில் வர நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். நீங்கள் விசுவாசத்தினால் தேவனுடைய மகிமையை காண முடியும். நம்ம விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கும்போது நம்ம ஜெபங்கள் ஆண்டவர் சமூகத்தை எட்டி நம்ம முடியாது அப்படின்னு சொல்லி நினைச்ச காரியத்தை முடிக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை, ஒரு நல்ல ஒரு நேரத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இது எனக்கு முடியாது அப்படின்னு சொல்லி நினைச்ச காரியத்தை அப்பா நான் முடித்து வைப்பேன் என்று சொன்னவரே, ஆவியானவரே, அப்பா அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. கண்ணீரோடு ஜெபிக்கிற மக்களுக்கு அப்பா கண்ணீரின் காரணத்தை அறிஞ்சு அவங்க இந்த காரியத்துலலாம் முடியாது, அற்புதம் நடக்காதுன்னு சொல்லி கலங்கி போய் இருக்கிற அந்த காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து அப்பா அந்த காரியத்தை வாய்க்க பண்ணும்படி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, நீங்கள் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறபடியினால வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், கண்ணீர், கவலைகள் அனைத்தையும் அப்பா நீங்கள் மாற்றி போட வல்லவராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. என்னோடு அப்பா விசுவாசத்தோடு ஜெபிக்கிற மக்களில் முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒதுக்கி வச்ச காரியத்தை அப்பா நீங்கள் முடிக்க போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. அற்புதங்களையும் அடையாளங்களையும் அப்பா அந்த வாழ்க்கையில் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னீங்கப்பா. கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுவான் என்று சொன்னீங்களே அப்பா. கேட்கிறவர்கள் எல்லாரும் அப்பா எந்தெந்த காரியம் முடியாது வாய்க்காதுன்னு சொல்லி நினைச்சாங்களோ அந்த காரியத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அதிசயம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா.
ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. நீங்கள் முடியாது அப்படின்னு சொல்ல நினைச்ச காரியத்தை ஆண்டவர் கண்டிப்பாக இன்றைய நாளில் முடிய வைக்க போகிறாங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.